இந்தியாவோட மும்பை, டெல்லி மேலே ட்ரோன் தாக்குதல் நடந்தால் என்ன ஆகும்? இந்தியாவோட முக்கியமான நகரங்களை பாதுகாக்க வான் பாதுகாப்பு சீல்டு இருக்கா இந்தியா கிட்ட? இப்போ போர்க்களத்தில் டேங்க்ஸ், ஃபைட்டர் ஜெட்ஸ் மாதிரி பெரிய ஆயுதங்கள் மட்டும் இல்லை, சின்ன ட்ரோன்ஸ், கைடட் மிசைல்ஸ் ஒரே நேரத்தில் ஐம்பதுலேருந்து நூறு ட்ரோன்ஸை லான்ச் பண்ணுவாங்க. இதை தடுக்க முடியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ட்ரோன்ஸை எப்படி சமாளிக்கிறது? உலகமே இந்த கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா போரில் இந்த ட்ரோன்ஸ் மோசமான சேதத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி தாக்குதல் இந்தியா மேலேயும் நடந்தால் முக்கியமாக மும்பை போர்ட், ஃபைனான்சியல் சென்டர், இது இல்லாமல் டெல்லியில் ராஜ்டா பவன், ஏர்போர்ட். இந்தியா இந்த நகரங்களை பாதுகாக்கிறதுக்கு எத்தனை வான் பாதுகாப்பு பேட்டரிஸை வைக்கணும்? முதல்ல நம்ம எத்தனை கிலோமீட்டரை பாதுகாக்கணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்தியாவில் எல்லா சிட்டிஸே முக்கியம்தான். இப்போ வந்து நம்ம டெல்லியும் மும்பையை மட்டும் எப்படி பாதுகாக்கணும்னு பார்க்கலாம். இதை வச்சு நம்ம எல்லாத்துக்கும் கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டெல்லி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு சதுர கிலோமீட்டர் இருக்கு. மும்பை அறுநூறு சதுர கிலோமீட்டர் இருக்கு. முக்கியமாக இதை பாதுகாக்கிறதுக்கு இந்த ரெண்டு சிட்டிஸ்லேயும் ரெண்டு கோடி மக்கள் இருக்காங்க. இதனால தான் இந்த நகரங்களை பாதுகாக்கிறது ஒரு பெரிய சவால் தான். அதுவும் இல்லாமல் இதை கண்டிப்பாக பாதுகாக்கணுங்கிற அவசியமும் நம்மளுக்கு இருக்கு. இப்போ இதுக்காக நம்ம வெளிநாட்டில இருந்து ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்க தேவையில்லை. நம்ம உள்நாட்டு வான் பாதுகாப்பு அமைப்புகளை வச்சு நம்மளால நம்ம நகரங்களுக்கு பாதுகாப்பு தர முடியும். ஆகாஷ் நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வர இலக்குகளை துல்லியமாக தாக்க முடியும். இப்போ இந்த ஆகாஷ் ஒரு பேட்டரியால அறுபத்தி நாலு இலக்குகளை ஒரே நேரத்தில் கண்காணிக்க முடியும். இது இல்லாமல் ஒரே நேரத்தில் பத்துல இருந்து பன்னெண்டு இலக்குகளை துல்லியமாக அடிக்க முடியும். இந்த ரோல்ல ஆகாஷ் மட்டும் இல்லை, கியூஆர்எஸ்டியும் இருக்கு. Quick reaction surface to air missile. இது ஆகாஷை விட வேகமாக செயல்படும். ட்ரோன்ஸையும் ராக்கெட்ஸையும் இதால் ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ண முடியும். இது இஸ்ரேலோட அயன்டோம் மாதிரி தான். ஆனால் இது முழுக்க முழுக்க இந்தியாவோட வடிவமைப்பு. இப்போ இதை ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஒரு பேட்டரி இரநூறுலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் பாதுகாப்பு கொடுக்கும். இப்படி பார்த்தா டெல்லியை பாதுகாக்கிறதுக்கு அஞ்சுல இருந்து ஏழு பேட்டரிஸ் போதும். மும்பையை பாதுகாக்கிறதுக்கு ரெண்டுல இருந்து மூணு பேட்டரிஸ் போதும். ஆனால் இது பேசிக் கவரேஜ் மட்டும்தான். நூறுல இருந்து ஐம்பது ட்ரோன்ஸ் ஒரே நேரத்தில் வந்தால் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் இன்டர்செப்ட் பண்ண முடியாது. இதனால தேவைக்கு அதிகமாகவே நம்மளுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வேணும். இப்படி பார்க்கும்போது டெல்லியை பாதுகாக்கிறதுக்கு நம்மளுக்கு பத்து பேட்டரிஸ் வேணும். மும்பையை பாதுகாக்கிறதுக்கு அஞ்சு பேட்டரிஸ் வேணும். இந்த பேட்டரிஸ் ரெண்டு டைப்ல வரும். டெல்லிக்கு ஆறு ஆகாஷும் நாலு கியூஆர்எஸ்ஏஎம், மும்பைக்கு மூணு ஆகாஷும் ரெண்டு கியூஆர்எஸ்ஏஎம் இருக்கும். இது இஸ்ரேலோட அயன் டோமுக்கு கம்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இஸ்ரேல் பத்து பேட்டரிஸை வச்சு தான் ஆயிரம் கிலோமீட்டருக்கு கவரேஜ் கொடுக்குறாங்க, அதாவது பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இஸ்ரேலால் இது முடியுதுன்னா கண்டிப்பாக இந்தியாவாலையும் இது முடியும். இப்போ முக்கியமானது இதோட செலவு என்னன்னு பார்க்கலாம். மொத்தமாக பதினஞ்சு பேட்டரிஸ் வேணும். இதோட செலவு மட்டும் பதினஞ்சாயிரம் கோடியிலிருந்து இருபதாயிரம் கோடி வரைக்கும் ஆக வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதோட யூஸும் இதோட பயன்களும் ரொம்பவே பெருசு. இதுக்கப்புறம் என்ன ஒரு பெரிய ட்ரோன் தாக்குதல் டெல்லி மேலேயும் மும்பை மேலேயும் இருந்தாலும் இதை ஈஸியாக நம்மளால இன்டர்செப்ட் பண்ண முடியும். இதெல்லாம் முடிச்ச பிறகு அடுத்தபடி என்ன இருக்குன்னா, டெல்லி மும்பையில் இருக்கிற பேட்டரிஸை B M D ballistic missile defence system கூட இணைச்சிருவாங்க. இது இல்லாமல் நம்ம நேவி கிட்ட பராக் எயிட் சீல் இருக்கு. இதுவும் ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரி தான். இதையும் இந்த மும்பை டெல்லியை பாதுகாக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை கூட இணைச்சிருவாங்க. இப்படி இணைக்கிறதால அவங்க கிட்ட இன்டர்செப்டார் தீர்ந்து போனாலும் பராக் எயிட்ல இருந்தோ இல்ல பிஎம்டியில இருந்தோ ஒரு இன்டர்செப்டார் நம்ம அவங்களுக்காக அனுப்ப முடியும். இது இல்லாம டிஆர்டிஓவோட ப்ராஜெக்ட் குசா வெளியே வரும். இதோட ரேஞ்ச் மட்டும் நூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு கிலோமீட்டர் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இணையான ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் ப்ராஜெக்ட் குசா. ஆனால் இப்போ நம்ம உடனே இந்த ட்ரோன்களை தடுக்கணும்னா அதுக்கு ஒரே வழி டைரக்ட் எனர்ஜி வெப்பன் தான். இந்த டைரக்ட் எனர்ஜி வெப்பனையும் நம்ம அப்டேட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். டெல்லி மும்பை மாதிரி சிட்டிஸை பாதுகாக்கிறதுக்கு அஞ்சுல இருந்து பத்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் பேட்டரிஸ் வேணும். இதுதான் எதிர்காலத்தில் இந்தியாவோட சிட்டி சீல்டாக இருக்க போகுது. இது வெறும் ஏர் டிஃபென்ஸ் சீல்டு மட்டும் இல்லை, மேட் இன் இந்தியாவோட முக்கியமான பவர். இது எல்லாத்தையும் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருவோம். இதுக்கப்புறம் இந்தியா மேலே ஒரு ட்ரோன் தாக்குதல் நடந்தால் இதை பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. ஏன்னா இதை தடுக்கிறதுக்கு ஆகாஷ், கியூஆர்எஸ்ஏஎம், குசா, உத்ரா இல்லாமல் வெளிநாட்டிலிருந்து நம்ம வாங்குற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்கும் நம்ம இந்தியாவை பாதுகாக்கிறதுக்கு. இந்த சீல்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், குட் நைட்.